ம் அதை மட்டும் நீ கையில் வச்சுட்டு உக்காந்துக்கோ. ஸோ தேர்டு இது இருப்பா, நான் சொல்லும்போது உட்காரு. ரெண்டு பேரும் கீழே விழுந்துருவோம். உட்காரு பரா. இரு இரு. எஸ், எட்டு அஞ்சுக்கு வந்து ரீச் ஆனேன். ஹாய், இது time base eight fifty. Ready ஆகிட்டேன். பாய். ஷார்ட்டுக்கு போக போகிறேன். போய் மூடி வச்சுட்டு வாமா.
பூரி வந்துட்டு அவங்க யாரோ வாங்கிட்டு வந்தாங்களாமா, என்ன சாப்பிட்றதுன்ட்டு.
ஆ சரி, தோசை ரெண்டு தோசை, மீதெல்லாம் ராகி சேமியா.
ரெண்டு தோசை.
என்ன குழம்பு? வடகறி இருந்துச்சுன்னா வடகறி.
ஆ
இங்கே பாரு, அந்த பொட்டு பாக்ஸ் எடுத்து வச்சுட்டு ஷார்ட்டுக்கு போகிறேன், மேலே வா.
ஆ
பார்த்தீங்களா? பாய். ரெண்டு தோசை. இன்றைக்கி கொஞ்சம் நல்ல ஃபுட்டு, வடகறி வந்து இது பேர் என்னது, ராகி சேமியா. ஏன்னா நல்ல சாப்பாடு கொடுத்தாலும் அதையும் சொல்லணும். நல்லா இல்லைன்னு எப்படி சொல்கிறோமோ நல்லா இருக்கிறதையும் ஒத்துக்கணும். ஓகே, ஜிவி கிளம்பிட்டேன் ஸ்கூட்டியில். பாய். ஃபைவ் மினிட்ஸில் ஜிவி ரெடி ஆகிட்டேன். குளிச்சுட்டு பாருங்கள். சரி, இன்றைக்கி கார்ன் ஆற வச்சிட்ருக்கேன். அண்ட் இது அவ்வளோதாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நான் ரீச் ஆகணும். பாய் பாய் சொல்லு காயத்ரி.
பாய்.
ஏழு நாற்பத்தஞ்சு மக்களே. ஸோ எல்லாம் புது அசிஸ்டன்ட் வந்திருக்காங்க. Hi hi Gayathri.
Hi hi madam.
இது வந்து புது அசிஸ்டண்ட்டு. ஸோ எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோ நேரத்துக்கு என்ன பண்ணியிருக்கேன் பார்க்காதீங்க. பாத்திரம் தொட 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 ஃபுல்லாக விளக்கிட்டு ஓரளவுக்கு எல்லாத்தையும் விளக்கிட்டு, ஸோ இதுதான் தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நைட் வந்தால் பூனை சோறு கேட்குன்னு வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து ப்ரெஷர் இறங்கட்டும். போயிட்டு வந்துட்டு இது பண்ணுறேன். ஃபைவ் மினிட்ஸில் குளிச்சுட்டு வந்துடுவேன். வெயிட் பண்ணுங்கள். வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட வரவேற்கிறேன். Good morning. Seven o'clock ஆகிடுச்சு. கிளம்பிடும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில். அசிஸ்டன்ஸ் புது அசிஸ்டன்ட் இன்னைக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இதெல்லாம் அப்படியே தான் இருக்க போகுது. ஸோ கடு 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 குடு குடு ஓட போகிறேன். நைட்டு தூங்குறதுக்கு ஒன் தேர்ட்டி ஆகிடுச்சு. பாருங்கள், கண்டினியூட்டி எல்லாம் காலைல போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் நான் எல்லாமே இதெல்லாமே கண்டினியூட்டி. சரி பாய், டீ வைக்க போகிறேன். நைட்டு பதினோரு மணி. உங்ககிட்ட லைவ் பேசி முடிச்சுட்டு காஸ்டியூம்ஸ் எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் மருமகள் காஸ்டியூம்ஸு. இந்த சாரீ ரெண்டாவது சாரீக்கு ப்ளவுஸு, மூணாவது சாரீக்கு ப்ளவுஸு, நாலாவது சாரீக்கு ப்ளவுஸு, அஞ்சாவது சாரீக்கு ப்ளவுஸு, ஆறாவது சாரீக்கு ப்ளவுஸு, ஏழாவது சாரீக்கு ப்ளவுஸு, எட்டு சாரீ. ஸோ இது எல்லாத்தையும் நான் தான் அரேஞ்ச் பண்ணுறேன். இதை போய் இப்போ சூட்கேஸில் வைக்கணும். வெயிட் பண்ணுங்கள்.
வெயிட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், களைச்சி போட்டு ஒருத்தர் வச்சு வச்சுருக்கேன். நான் ஒழுங்கு பண்ணல, எல்லாம் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு களைச்சி போட்டிருக்கேன். பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. பதினொன்னே கால் ஆயிடுச்சு. சூட்கேஸில் ஏழு புடவை அடுக்கிட்டேன். அந்த செப்பல்லேருந்து சென்ட் வாட்டர்லேருந்து பதினொன்னே கால் ஆயிடுச்சு நைட்டு. ஸோ செப்பல்லேருந்து சென்ட் பாட்டில்லேருந்து என்னோடய தாலியிலேருந்து, இது தாலி தெரியுதா, தாலியிலேருந்து நெத்தில் நான் வைக்கிற பொட்டு, இது ஜுவல்ஸு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன்.
இதான் ஜீவி உங்களுக்காக எவ்வளோ டைம்ஸ் ஒதுக்குறேன் அப்படின்றது. தூங்குறதுக்கு எப்படி ஒன் ஒரு மணி ஆகிடுங்க. காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கணும். ஒன்றா வீட்டில் இருந்தால் வேலைகள் செஞ்சு செஞ்சு ஓடணும், இல்லை ஷூட்டிங் வந்தால் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஓடணும். ஸோ ஆல்வேஸ் பிஸி. உங்களுக்கான டைம் இவ்வளோ தான் என்னால் ஒதுக்க முடியும். ஸோ ஒன் ஹவர் ஒன்றே கால் மணி நேரம் உங்களுக்காக லைவ் வருவேன். வந்து இதெல்லாம் ஃப்ரீயாக இருக்கிற அன்றைக்கி நான் அரேஞ்ச் பண்ணி அடுக்கிட்டு காட்டுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் போடுறேன். மருமகள் இன்றைக்கி செகண்ட் டே, நான் அதையும் உங்களோட ஷோ பண்ணுறேன். எந்த ஒளி உரம் இல்லை. பாய்.